வணக்கம். நியூஸ் ஃபர்ஸ்டின் உலக முக்கிய செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன்பதாக தலைப்புச் செய்திகள். போர் நிறுத்த பேச்சுவார்த்தையை ரத்து செய்த ஹமாஸ் மீண்டும் போர் மூளும் அபாயம். உக்ரைனுக்கு நேட்டோ உறுப்புரிமை வழங்கப்படுமாயின் எந்த நேரத்திலும் பதவி விலக தயார், உக்ரைன் ஜனாதிபதி தெரிவிப்பு. வெடிகுண்டு அச்சுறுத்தல், பாதுகாப்புடன் ரோமுக்கு அழைத்து செல்லப்பட்ட அமெரிக்கன் ஏர்லைன்ஸ். பாலஸ்தீனர்களை வெளியேற்றும் ட்ரம்பின் திட்டம் அரபு உலகிலிருந்து கடும் எதிர்ப்பு. ஜேர்மனி பொதுத் தேர்தலில் ஆளுங்கட்சி படுதோல்வி. நைஜீரியாவில் பேருந்தும் பாரவூர்தியும் மோதி விபத்து, பதினான்கு பேர் உயிரிழப்பு. உக்ரைன் மீது ரஷ்யா ஏவுகணை தாக்குதல். ஷாப்பிங் மாலின் கூரை இடிந்து விழுந்து ஆறு பேர் உயிரிழப்பு, எழுபத்தி எட்டு பேர் படுகாயம். போப் பிரான்சிஸின் உடல்நிலை தொடர்ந்தும் கவலைக்கிடம். தொடர்பான விரிவான செய்திகள். இஸ்ரேலுடனான போர் நிறுத்த பேச்சுவார்த்தையை ஹமாஸ் தரப்பு ரத்து செய்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இஸ்ரேலியர்களின் உடல்களை அவமதிக்கும் வகையில் காசாவில் அணிவகுப்பு நடத்தி ஒப்படைத்ததாக இஸ்ரேல் குற்றம் சாட்டியது. இது போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறும் செயல் என்று இஸ்ரேல் தெரிவித்தது. இதையடுத்து நேற்று முன்தினம் பணைய கைதிகளில் மேலும் ஆறு பேரை ஹமாஸ் விடுதலை செய்தது. இந்த நடவடிக்கையின் போது காசாவில் மேடை அமைக்கப்பட்டு அணிவகுப்பு நடத்தப்பட்டு பணைய கைதிகள் விடுதலை செய்யப்பட்டனர். இந்த நடவடிக்கையின் போது மேலும் இரண்டு பணைய கைதிகளை ஹமாஸ் அமைப்பினர் மகிழுந்தில் அழைத்து வந்துள்ளது. அந்த பணைய கைதிகள் தங்களையும் விடுவிக்க நடவடிக்கை எடுக்கும்படி கோரிக்கை விடுப்பது போன்ற காணொலியினை ஹமாஸ் அமைப்பினர் வெளியிட்டுள்ளது. இந்த நடவடிக்கைகள் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஹமாஸ் மீறும் வகையில் உள்ளதாக இஸ்ரேல் குற்றம் சாட்டியது. மேலும் ஆறு பணைய கைதிகளுக்கு ஈடாக இஸ்ரேலிய சிறைகளில் உள்ள பாலஸ்தீனியர்களில் அறுநூற்றி இருபது பேரை விடுதலை செய்ய மேற்கொள்ளப்பட்டிருந்த ஒப்பந்தத்தை தற்காலிகமாக நிறுத்தியது. பாலஸ்தீனிய கைதிகள் அறுநூற்றி இருபது பேரையும் இஸ்ரேல் விடுதலை செய்யவில்லை. எனவே பாலஸ்தீனிய கைதிகளை விடுதலை செய்யாத நிலையில் இஸ்ரேல் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறிவிட்டதாக ஹமாஸ் குற்றம் சாட்டியுள்ளது. எனவே பாலஸ்தீனிய கைதிகளை விடுதலை செய்யாதவரை இஸ்ரேலுடன் போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் ஈடுபடப் போவதில்லை என்று ஹமாஸ் தெரிவித்துள்ளது. போர் நிறுத்த பேச்சுவார்த்தையை ஹமாஸ் ரத்து செய்துள்ள நிலையில் பாதுகாப்பு படையினரை தயார் நிலையில் இருக்கும்படி இஸ்ரேல் பிரதமர் உத்தரவிட்டுள்ளார். உக்ரைனுக்கு நேட்டோ உறுப்புரிமை வழங்கப்படுமாயின் தாம் எந்த நேரத்திலும் பதவி விலக தயாராக உள்ளதாக உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார்.
செய்தியாளர் சந்திப்பு ஒன்றில் இதனை குறிப்பிட்ட அவர் பல தசாப்தங்களுக்கு தாம் ஆட்சியில் நீடிப்பதற்கும் எதிர்பார்க்கவில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். ukraine ஜனாதிபதியை ஒரு சர்வாதிகாரி என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அண்மையில் விமர்சித்தமைக்கு பதிலளிக்கும் விதமாக விளாடிமிர் ஜெலன்ஸ்கி இந்த அறிவிப்பை விடுத்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி ukraine மீதான ரஷ்யாவின் படையெடுப்பு தொடங்கப்பட்டதன் பின்னர் இராணுவ சட்டம் விதிக்கப்பட்டதனால் ukraine இல் தேர்தல்கள் இடைநிறுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நியூயார்க்கில் இருந்து டெல்லி நோக்கி பயணித்த அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் விமானம் பாதுகாப்பு காரணத்தினால் ஞாயிற்றுக்கிழமை ரோம் நகருக்கு திருப்பிவிடப்பட்டது. வெடிகுண்டு அச்சுறுத்தல் காரணமாக அமெரிக்கன் ஏர்லைன்ஸின் போயிங் எழுநூற்றி எண்பத்தி ஏழு ஒன்பது ட்ரீம் லைனர் விமானம் ரோம் நகரில் பாதுகாப்பாக தரையிறக்கப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். தகவல்களின்படி விமானம் காஷ்மியன் கடலுக்கு மேல் இருந்தபோது வெடிகுண்டு மிரட்டல் குறித்து பணியாளர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. இதையடுத்து இத்தாலிய விமானப்படை போர் விமானங்கள் விமானத்தை ரோம் நகருக்கு அழைத்து சென்றன. அங்கு விமானம் பாதுகாப்பாக தரையிறங்கியது என்றும் இத்தாலிய தலைநகரில் உள்ள அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நூற்றி தொன்னூற்றி ஒன்பது பயணிகள் மற்றும் பதினைந்து பணியாளர்களுடன் பயணித்த விமானம் ஞாயிற்றுக்கிழமை இரவு ரோமின் லியானார்டோ டாவின்சி சர்வதேச விமான நிலையத்தில் தரையிறக்கப்பட்டது. சட்ட அமலாக்கத்தால் மேற்கொள்ளப்பட்ட சோதனைகளின் பின்னர் விமானம் பதினைந்து மணி நேரம் தாமதமாக டெல்லி நோக்கி பயணத்தை ஆரம்பித்தது. விமானம் டெல்லியில் தரையிறங்குவதற்கு முன் நெறிமுறையின்படி ஒரு ஆய்வுக்கு உட்படுத்தவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. காசா பகுதியின் எதிர்காலம் குறித்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் அறிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவிக்க ஏழு அரபு நாடுகளின் தலைவர்கள் சவுதி அரேபியாவில் ரியாத்தில் ஒன்று கூடியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அண்டிய நாடுகளில் பாலஸ்தீனியர்களை குடியேற்றுவதன் மூலம் காசா பகுதியை ஆக்கிரமிக்கும் அமெரிக்க திட்டத்தை நிராகரிப்பதற்காக சமீபத்திய கூட்டம் நடத்தப்பட்டதாகவும் அரபு தலைவர்கள் காசா பகுதியில் பாலஸ்தீன அரசுக்கு ஆதரவை வெளிப்படுத்தியுள்ளதாகவும் வெளிநாட்டு ஊடகங்கள் மேலும் தெரிவிக்கின்றன. சவுதி அரேபிய பட்டத்து இளவரசன் முகமது பின் சல்மான் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் ஜோர்டான் மன்னர் இரண்டாம் அப்துல்லா, எகிப்திய அதிபர் Abdel Fattah el Sisi, Qatar Amir Sheikh Tamim bin Hamad Al Thani, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அதிபர் Sheikh Mohammed bin Zayed Al Nahyan, Kuwait Amir Sheikh Meshal Al Ahmad Al Sabah மற்றும் பஹ்ரைன் பட்டத்து இளவரசர் Salman bin Hamad Al Khalifa ஆகியோர் கலந்து கொண்டதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மார்ச் நான்காம் தேதி எகிப்தின் கெய்ரோவில் நடைபெறும் அரபு லீக் கூட்டத்தில் விவாதத்தின் முடிவுகள் முன்வைக்கப்பட்டு திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜேர்மனி பொதுத் தேர்தலில் ஆளுங்கட்சி படுதோல்வியடைந்த நிலையில் எதிர்க்கட்சியான கன்சர்வேட்டிவ் சிஎஸ்யு சிடியு அணி வெற்றி பெற்றுள்ளது. ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற முடிந்துள்ள ஜேர்மனி பொதுத் தேர்தலில் ஜேர்மனியின் தற்போதைய பிரதமர் ஒலாப் சோல்ஸ் தோல்வியடைந்திருப்பதாக முதற்கட்ட வாக்கு எண்ணிக்கை முடிவுகள் தெரிவிக்கின்றன.
ஆளுங்கட்சியான ஜனநாயக சமூக கட்சி கட்சியினால் பதினாறு சதவீத வாக்குகளை மட்டுமே பெற முடிந்துள்ளது. ஜேர்மனியில் எதிர்க்கட்சியான கன்சர்வேட்டிவ் சிஎஸ்யு சிடியு அணி இருபத்தி எட்டு புள்ளி ஐந்து சதவீத வாக்குகளை பெற்று ஆட்சியை கைப்பற்றியுள்ளது. இதனையடுத்து ஜேர்மனியின் புதிய பிரதமராக பிரெய்டுரிஸ் மெர்ஸ் ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்படுவதுடன் விரைவில் பதவியேற்பார் என்றும் எதிர்க்கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதேவேளை ஆளுங்கட்சியை பின்னுக்கு தள்ளி தீவிர வலதுசாரி கூட்டணி இருபது சதவீத வாக்குகளுடன் இரண்டாம் இடத்தையும் பிடித்திருப்பது ஜேர்மன் அரசியல் வரலாற்றில் இரண்டாம் உலகப் போருக்கு பின் குறிப்பிடத்தக்க நகர்வாக பார்க்கப்படுகிறது. நைஜீரியாவில் நைஜர் மாகாணத்தில் பேருந்து ஒன்றும் பாரவூர்தியொன்றும் மோதி விபத்துக்குள்ளானதில் பதினான்கு பேர் உயிரிழந்துள்ளதுடன் ஆறு பேர் காயமடைந்துள்ளனர். குசோபோகி பகுதிக்கு அருகில் முப்பது பயணிகளுடன் பயணித்துக் கொண்டிருந்த போது பேருந்து ஒன்று முன்னால் பயணித்துக் கொண்டிருந்த பாரவூர்தியை முந்தி செல்ல முற்பட்ட வேளையில் பேருந்து வேக கட்டுப்பாட்டை இழந்து பாரவூர்தி மீது மோதியுள்ளது. இதன் காரணமாக குறித்த பேருந்து தீப்பிடித்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி தெரிவிக்கின்றன. இதன்போது சம்பவ இடத்துக்கு விரைந்த தீயணைப்பு படையினர் சில மணி நேரம் போராட்டத்துக்கு பின்னர் தீயை கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்துள்ளனர். குறித்த விபத்து தொடர்பில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ரஷ்யா ukraine மீது நடத்திய ஏவுகணை தாக்குதலில் பலர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. தாக்குதலுக்காக இருநூற்றி அறுபத்தி ஏழு ஏவுகணைகள் ஏவப்பட்டதாகவும் அதில் நூற்றி முப்பத்தி எட்டு ஏவுகணைகள் ukraine விமானப்படையினரால் இடைமறிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. குறித்த தாக்குதலினால் ukraine இல் பல பகுதிகளில் பாரிய அளவிலான தீ விபத்துகள் மற்றும் சேதங்கள் ஏற்பட்டுள்ளன. உயிரிழந்தவர்களில் மூவர் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் ஏனையவர்களை தேடும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. கார்கிவில், கீவ் உள்ளிட்ட சுமார் பதிமூன்று இடங்களில் தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளதாக ukraine நாட்டு அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். மூன்று பாலிஸ்டிக் ஏவுகணைகள் ஊடாகவும் தாக்குதல் நடத்தப்பட்டதாக ukraine விமானப்படை தெரிவித்துள்ளது. ஐரோப்பா, அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளின் பலமும் தேவை என தாக்குதலின் பின்னர் ukraine ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். வடமேற்கு பெருவில் உள்ள ஒரு ஷாப்பிங் மாலின் கூரை இடிந்து விழுந்ததில் ஆறு பேர் பலியாகியுள்ளதுடன் எழுபத்தி எட்டு பேர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. லா லிபர்டாட் பகுதியில் உள்ள ஒரு நகரமான ரியல் பிளாஷா ட்ரூஜிலோ ஷாப்பிங் மாலின் கனமான இரும்பு கூரை வெள்ளிக்கிழமை இரவு இடிந்து விழுந்துள்ளது. இச்சம்பவத்தின் போது ஐந்து பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததுடன் மற்றொருவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின் உயிரிழந்துள்ளதாக நாட்டு பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். காயமடைந்த முப்பது பேர் ஏற்கனவே வீடு திரும்பியுள்ளதாகவும் நாற்பத்தி எட்டு பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தெரிவித்த அமைச்சர் மூவரின் நிலைமை இன்னும் கவலைக்கிடமாக உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். தேடுதல் பணிகள் தொடர்ந்தும் இடம்பெறுகின்ற நிலையில் ஷாப்பிங் மால் மூடப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
கத்தோலிக்க திருச்சபையின் தலைவரான போப் பிரான்சிஸின் உடல்நிலை தொடர்ந்தும் கவலைக்கிடமாக உள்ளதாக வத்திக்கான் தெரிவித்துள்ளது. கடந்த பதினான்காம் தேதி ரோம் நகரில் உள்ள ஜெமெல்லி வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அவர் அனுமதிக்கப்பட்டார். வைத்திய பரிசோதனையில் அவருக்கு நுரையீரலில் நிமோனியா பாதிப்பு ஏற்பட்டிருப்பது உறுதி செய்யப்பட்டது. வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு ஒரு வாரம் கடந்த நிலையில் தற்போது வரை அவருக்கு தொடர் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் ஃபர்ஸ்டுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.